இப்பதான் முடிவு பண்ணிட்டீங்களா தாய்மார்கள் முடிவு பண்ணிட்டீங்களா என்ன சித்தம் வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்க கண்ணுக்கு ரெண்டே ரெண்டு தான் தெரியணும் ரொம்ப சுலபமா ரொம்ப சுலபம் வாக்குப்பட்டியில வாக்குப்பட்டியில ரெண்டாவது பேர் ரெண்டாவது இடம் நம்முடைய வேட்பாளர் பெயர் கலாநிதி டாக்டர் கலாநிதி வீராசாமி இருக்கும் அவருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரிய சின்னம் இருக்கும் அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன பட்டன் இருக்கும் அந்த பட்டன்ல நீங்க போடுறீங்களா ஓட்டு அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு மோடி மட்டும் நமக்கு திருப்பி திருப்பி வேட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு நாம அப்பப்ப வச்சாணும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வச்சீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலையும் வச்சீங்க ஆனா திருந்தினாரா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பண்ணாரா இது வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் வெற்றி பார்த்திருக்காரா தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வராது ஒன்றிய பிரதமர் திரு மோடி ராயபுரம் தொகுதிக்கு சட்டமன்ற தொகுதிக்கு நம்முடைய சட்டமன்ற வேட்பாளர் நம்முடைய முதல்வருடைய அனுமதியோடு செய்திருக்கக்கூடிய சில சாதனைகள் மற்றும் சிலவற்றம் மற்றும் பல சாதனைகள் இருக்கு பல வணிகள் இருக்கு மட்டும் நீங்க சொல்லி காட்ட விரும்புகிறேன்

திறன் கழிவுநீர் கழிவு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் திட்டம் மாண்பு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது ராயபுரம் அரசு ஸ்டாண்டி மருத்துவமனையில் முப்பதாக இருந்த ஆபரேஷன் தேட்டர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது அறுபதாக ஆபரேஷன் தேட்டர் முப்பது இருந்து இப்ப அறுபது ஆபரேஷன் தேட்டர்களை நாம் புதிதாக தொடர்ந்திருக்கிறோம் அதே போல ஸ்டாண்டி சுரங்கப்பாதை கழிவுநீர் கட்டிவு பிரச்சனை கழக அரசால் தமிழக முதலமைச்சர் அவர்களால் சரி செய்யப்பட்டுள்ளது ரூபாய் கோடி மேம்பாட்டு குடியிருப்புகள் விரைவில் வழங்கப்பட செட்டி செட்டித்தோட்டத்தில் நகர்ப்புற வாய்விட மேம்பாட்டு வாரியம் சார்பாக நாப்பத்தி கோடி ரூபாய் இருநூத்தி நாற்பது வீடுகள் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ ராயபுகரம் ராயபுரம் பகுதியில் மட்டும் தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பல்வேறு பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறதுக்காக நம்ம தலைவர் கொண்டு வந்ததுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இந்தியாவிலேயே முதன் ஒரு மாநிலத்துல முதலமைச்சர் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டுச்சுன்னா அது நம்முடைய திராவிட மாடல் அரசு தான் நம்முடைய தலைவர் அவர்கள் தான் நம்ம பெருமையா சொல்றோம்ல எல்லாம் கேக்குறாங்கல்ல அது என்ன திராவிட மாடல் அரசு சொல்றீங்க அப்படின்னு நான் சொல்லட்டுமா இப்போ இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்குல்ல இது பக்கத்து மாநிலம் தெலுங்கானா பக்கத்து மாநிலம் கர்நாடகா மாநிலத்துல இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறாங்க அது மட்டும் இல்ல நீங்க ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு தொலைக்காட்சியில பாத்துருப்பீங்க நியூஸ் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க கேரளா நாடு இருக்குல்ல அமெரிக்கா மாதிரி கனடா நாடு ஒரு வளர்ந்த நாடு அந்த கேரளா நாட்டோட பிரைம் மினிஸ்டர் திரு அவர் பேர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர் சொல்லியிருக்கார் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு அதனால இந்த திட்டத்தை கனடா நாட்டில் நான் அறிமுகப்படுத்துறேன்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டுல அறிமுகப்படுத்திருக்காங்க இதுதான் நம்முடைய அமைச்சர் நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க